Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோன்னா tenth தமிழ் மிக முக்கியமான ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன கொஸ்டின் சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்குக. செகண்ட் ஒன் வந்து முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை விவரித்து எழுதுக. தேர்ட் ஒன் வந்து ஆற்றுப்படுத்துதல் என்பது அன்றைக்கு புலவர்களையும் கலைஞர்களையும் வள்ளல்களை நோக்கி நெறிப்படுத்துவதாக இருந்தது. அது இன்றைய நிலையில் ஒரு வழிகாட்டுதலாக மாறியிருப்பதை விளக்குக. ஃபோர்த் ஒன் வந்து உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை அழகுற விவரித்து எழுதுக. ஃபிஃப்த் ஒன் வந்து நம் முன்னோர் அறிவியல் கருத்துக்களை இயற்கையுடன் இணைந்து கூறுவது தொடருகின்ற பின்வரும் சொற்பொழிவை தொடர்ந்து நிறைவு செய்க. சிக்ஸ்த் ஒன் வந்து இறைவன் புலவர் இடைக்காடர் குரலுக்கு செவிசாய்த்த நிகழ்வை நயத்துடன் எழுதுக. செவன்த் ஒன் வந்து சந்த கவிதையில் சிறக்கும் கம்பன் என்ற தலைப்பில் இலக்கிய உரை எழுதுக. அன்பும் பண்பும் கொண்ட தலைவர் அவர்களே, தேர்ந்தெடுத்த பூக்களைப் போன்ற வரிசை தொடுத்து அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களே, அறிஞர் பெருமக்களே வணக்கம். இயற்கை கொலுவீற்றிருக்கும் காட்சியை பெரிய கலை நிகழ்வே நடப்பதென தோற்றமாக கம்பன் காட்டும் கவி அந்த கொஸ்டின். எயித் ஒன் வந்து இரண்டாம் ராசராச சோழனின் மெய்கீர்த்தி பாடல் நயம். நைன்த் ஒன் சிலப்பதிகார மருவூர்ப்பாக்க வணிக வீதிகளை இக்கால வணிக வளாகங்களோடு அங்கன்வாடிகளோடு அந்த கொஸ்டின். டென்த் ஒன் வந்து கருணையின் தாய் மறைவுக்கு வீரமாமுனிவர் தம் பூக்கள் போன்ற உவமைகளாலும் உருவக மலர்களாலும் நிகழ்த்திய கவிதாஞ்சலி. லெவன்த் ஒன் வாழ்த்துப் பாடல். டுவெல்த் ஒன் வந்து உணவு விடுதி ஒன்றில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றது அந்த கொஸ்டின். தேர்ட்டீன்த் ஒன் வந்து புதிதாக திறன்பேசி வாங்கியிருக்கும் உங்கள் தங்கைக்கு அறிவுரை அந்த கொஸ்டின். கடிதம் ஒன்று எழுதுக. ஃபோர்டீன்த் ஒன் பார்த்தீங்கன்னா மருந்து மருந்தகம் ஒன்றில் நீங்கள் வாங்கிய மருந்து நாள் கடந்ததாக இருந்தமைக்கு சுகாதாரத்துறை கடிதம் எழுதுகிற மாதிரி. ஃபிஃப்டீன்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. சிக்ஸ்டீன்த் ஒன் படம் உணர்த்தும் கருத்தை ஐந்து தொடர்களில் எழுதுக. செவன்டீன்த் ஒன் நூலக உறுப்பினர் படிவம் அட்ரஸ் கொடுத்துட்டாங்க, நீங்கள் எழுதணும் லெட்ரு. எயிட்டீன்த் ஒன் மேல்நிலை சேர்க்கை விண்ணப்ப படிவம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிஎஃப் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறோம், நீங்கள் அங்கே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபைவ் மார்க்கில் இதை மட்டும் படித்தாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் எல்லா ஃபைவ் மார்க்கையும் அட்டன் பண்ணலாம்.
நைன்டீன்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா விளையாட்டு மேம்பாடு ஆணையத்தில் உறுப்பினராக சேருவதற்கான படிவம் எழுதணும். டுவெண்ட்டியத் வந்து பணி வாய்ப்பு வேண்டி தன் விவர பட்டியலை விண்ணப்ப விண்ணப்ப படிவம் அதை நீங்கள் எழுதணும். டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இன்சொல் வழி நடப்பதால் உண்டாகும் நன்மைகள் எவையேனும் ஐந்தினை ஐந்தினையும் ஐந்தினையும் தீய சொல் பேசுவதால் ஏற்படும் விளைவுகள் ஐந்தினையும் பட்டியலிடுக அந்த கொஸ்டின். டுவெண்ட்டி செகண்ட் வந்து வானொலி அறிவிப்பு. ஜல் புயல் சென்னைக்கு தென்கிழக்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இன்றிரவு சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே கரையை கடக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கண்ட அறிவிப்பை கேட்டு நீங்கள் உங்களை உங்கள் குடும்பத்தினரையும் காப்பாற்றும் வகையில் செய்யும் செயல்களை வரிசைப்படுத்தி எழுதுக இந்த கொஸ்டின். டுவெண்ட்டி த்ரீ வந்து தொலைக்காட்சியின் நிகழ்வுகளையே பார்த்து கொண்டிருக்கும் தம்பி, திறன் பேசியிலேயே விளையாடி கொண்டிருக்கும் தங்கை, காணொளி விளையாட்டுகளில் மூழ்கியிருக்கும் தோழன், எப்போதும் சமூக ஊடகங்களில் இய இயங்கியபடி இருக்கும் தோழி, இவர்கள் எந்நேரமும் நடப்புலகில் நடப்புலகில் இருக்காமல் கற்பனை உலகில் மிதந்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை நெறிப்படுத்த நடைமுறை உலகில் செயல்பட வைக்க நீங்கள் செய்யும் முயற்சிகள் பட்டியலிடணும். டுவெண்ட்டி ஃபோர் வந்து பள்ளியிலும் வீட்டிலும் நீங்கள் நடந்து கொள்ளும் முறை பட்டியலிடணும். டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நிகழ்கலைகளை பாதுகாக்கவும் வளர்க்கவும் மேன்மேலும் பரவலாக்கும் நீங்கள் செய்ய விரும்புவற்றை வரிசைப்படுத்துக. டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கும் பரா பராமரிப்பு முறை. டுவெண்ட்டி செவன் வந்து மாணவர் பருவத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய அற அரங்கங்களையும் அதன் ஏற்பாடுகள். டுவெண்ட்டி எயித் வந்து அன்றாட வாழ்வில் நீங்கள் செய்த பார்த்த உதவிகளில் செய்தி. டுவெண்ட்டி நைன் வந்து மொழிபெயர்ப்பு பகுதி. Thank you.